ஓ முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கின்றேன், இன்று இரவுக்குள் உன் வாழ்வில் நல்லது நடந்தே தீரும். இந்த பழனி முருகனின் மீது நீ வைத்திருக்கும் இந்த நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. உன்னுடைய குறையை பெருமளவு பேசும் மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். பாராட்ட ஆள் இல்லை என்றாலும் பரவாயில்லை, குறை சொல்லாமல் இருந்தால் போதும் என்கின்ற அளவிற்கு உன் மீது விமர்சனத்தை சிலர் வீசுகின்றார்கள். தவறு ஏதும் இல்லை என்கின்ற பொழுது உன்னுடைய மனமானது அந்த வலிகளை அனுபவிக்கின்றது. எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தை பிடித்து கொண்டு விடாப்பிடியாக உன்னை கஷ்டப்படுத்துகின்ற மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்கின்றாய். அத்தனையையும் பார்த்து கொண்டிருக்கும் நான் உன் மனதின் வேதனைகளை குறைத்து மாற்றத்தை நிச்சயம் கொண்டு வருவேன். கடக்க வேண்டிய கர்மாக்களை எல்லாம் நிகழ்காலத்தில் கடந்து கொண்டிருக்கின்றாய். இதுவும் கடந்து போகும் என்பதை மறந்து விடாதே. மனதை கவலைகளால் நிரப்பாமல் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சிறு சிறு மகிழ்ச்சிகளில் இன்பம் கொள். புன்னகையை செய்ய மறந்து விடுகின்றாய். அதிகப்படியான கவலைகளையும் வேதனைகளையும் மனதிற்குள் சுமந்து கொண்டிருப்பதால் அவற்றை மறந்து இயல்பாக சிரிக்க உன்னால் துளியும் முடியவில்லை. மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு, புன்னகை செய்யக்கூடிய அளவிற்கு நிகழ்வுகள் நடந்தால் தானே அப்பா சிரிக்க முடியும் மகிழ்வாக என்று நினைக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, அனைத்து மகிழ்ச்சியும் இனி உன் வாழ்வில் கிடைக்கும். புண்ணியத்தின் பலனை அதிக அளவு நீ இனி வரும் நாட்களில் அனுபவிப்பாய். எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே, எதையும் பெரிதுபடுத்தாதே. நடக்கும் விஷயங்களையெல்லாம் சற்று பொறுமையாக சகித்து கொள்ளவும் அமைதி காக்கவும் கற்றுக்கொள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிறவிகளாகவும் தனித்தனி ஜென்மங்களாகவும் அவர்களுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரிடத்திலும் மாற்றத்தை கொண்டு வருவது என்பது இயலாத ஒன்று. அந்த விஷயத்தை என்னிடம் விட்டுவிடு, நான் அவர்களை கவனித்துக் கொள்கின்றேன். மாற்றங்களை அவர்களுக்குள் ஏற்படுத்தி உன் வாழ்விற்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய நபர்களாக அவரே மாறிவிடுவார்கள். மாறாத விஷயங்கள் என்று எதுவும் இல்லை. மாற்றத்தை நிறைய இனி வரும் நாட்களில் காண்பாய். ஒவ்வொரு விஷயமும் உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, அவர்களுக்கு விதி நன்றாக இருந்தால் தன்னை திருத்திக் கொண்டு அமைதியாக வாழ்க்கையை நடத்துவார்கள். உன்னுடைய நல்ல குணத்தை புரிந்து கொண்டு உன்னிடம் அன்பு காட்ட முயற்சிப்பார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகுந்த மனப்பக்குவத்தை இப்பொழுது பெற்றிருக்கின்றாய். உண்மை எது பொய்யது என்று ஆராய்ந்து அலசி பார்க்கக்கூடிய அளவிற்கு பக்குவத்தை அடைந்து விட்டாய். கண்மூடித்தனமாக எதையும் நம்பி நீ ஏமாறவில்லை. உனக்கான நல்லனவற்றை பார்க்கவும் கேட்கவும் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் உன்னுடைய குணங்களும் செயல்களும் மிக அரிய நன்மைகளை கொண்டு திகழும். எப்பொழுதும் எந்த துன்பமும் உன்னை நெருங்காது என்பதை தெரிந்து கொள். இந்த உலகத்தில் இருக்கும் எவருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லை. எல்லாம் மாறி மாறி வருகின்றது. எதுவும் இறுதி வரை நம்மோடு வரப்போவதும் இல்லை. ரயில் சிநேகிதம் போல அவரவர்களுடைய நிறுத்தம் வந்தால் அவரவர்கள் ஏறுகின்றார்கள், இறங்குகின்றார்கள். அவர்களுக்கான இடத்தை வந்தவுடன் அவர்கள் இறங்கியும் சென்று விடுகின்றார்கள். எதற்காகவும் பெருமளவில் கஷ்டப்படுத்தாமல் மனதை லேசாக வைத்துக்கொண்டு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பெரிதாக நினைக்காமல் இருந்தால் எந்த ஒரு கவலையும் மனதிற்குள் உள் நுழையாது. எல்லாவற்றையும் பெரிதுபடுத்தி கொண்டு உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக்கொண்டு இருப்பதால் தான் அனைத்து பிரச்சனையும் அதிகமாக தெரிகின்றது. பிரச்சனையின் அளவு நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில் தான் இருக்கின்றது. மனதை லேசாக வைத்துக்கொண்டு எதையும் சிறிதென நினைத்தால் அது சிறிதாக தெரியும். மனதை பாரமாக வைத்துக்கொண்டு பெரிதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் அது பெரிதாக தெரியும். மனம்தான் அனைத்திற்கும் காரணம். அந்த மனதை நீ எப்படி வைக்கின்றாய் என்பதில்தான் உன் வாழ்விற்கான நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கின்றது. இந்த முருகனின் மீது நம்பிக்கையை வைத்து உன் மனதை லேசாக்கிக்கொள். அமைதியாக இரு. நடக்கும் அனைத்திற்கும் காரணம் உண்டு என்று பொறுமையாக இரு. உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்க நான் இருக்கின்றேன். சிறு சிறு தொல்லைகளையும் துன்பங்களையும் தற்சமயம் உன் வாழ்க்கை அனுபவித்து கொண்டு இருக்கின்றது. அதற்கு மிக முக்கியமான காரணம் கர்மாதான். அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற வழிகளை எல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். அத்தனை கர்மாக்களும் இக்கணம் முதல் முடிந்து விட்டது. என் மீது நீ அதிக அளவு பக்தி வைத்திருப்பதை நான் முழுமையாக புரிந்து கொண்டிருக்கின்றேன். இந்த கணம் முதல் உன் வாழ்வில் இருந்த அத்தனை கெட்ட கர்மாக்களும் முடிந்தே போனது. நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு, வியப்படையக்கூடிய அளவிற்கு பல மாற்றங்களும் ஏற்றங்களும் முன்னேற்றமாய் உன் வாழ்வை வந்து சேரும். என் மீது அதிக பக்தி கொண்டவர்களை நான் எந்த அளவிற்கு உயர்த்தி விட்டு இருக்கின்றேன் என்று நீ கண்குளிர பார்த்து மகிழ்ந்திருப்பாய். முருகா, என்னையும் காப்பாற்று, என்னையும் கை தூக்கிவிடு. நானும் என்னுடைய வாழ்க்கையில் உயர வேண்டும், முன்னேற வேண்டும், பிறர் மத்தியில் கௌரவத்தோடு தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று பல முறை என்னிடம் கேட்டிருக்கின்றாய். உன்னுடைய வேண்டுதலை நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய முயற்சியை பெருமளவு வெற்றி பெற நான் உனக்கு உதவியாக இருப்பேன். எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் முருகா என்று அழைத்து என்னிடம் அதை முழுமையாக சொல்லிவிட்டு தொடங்கு. அது உனக்கு வெற்றியை கொடுக்கும். என்னை மறந்து செய்யக்கூடிய சில செயல்கள் உனக்கு தடையில் முடிந்திருக்கின்றது. எந்த ஒரு தடையும் இனி இருக்காது. ஆனால் என் மீது எந்த அளவிற்கு பக்தியை செலுத்துகின்ற அந்த பக்தி எந்த அளவிற்கு அதிகமானதாக மாறப்போகின்றது என்று அனைத்தையும் அறிந்த நான் எல்லையில்லாத இன்பத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். பேரின்பத்தை உன் வாழ்வானதை கண்டு மகிழ நான் நிச்சயம் ஆணையிடுவேன். உன்னிடம் சத்தியம் இருக்கின்றது, என்னுடைய ஆசீர்வாதம் இருக்கின்றது, நல்ல குணங்கள் பல இருக்கின்றது. இனி எந்த ஒரு சோதனையும் உன் வாழ்வில் இல்லை.
உன் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் அறிவேன். இந்த பிரபஞ்சத்தின் துணையோடு அத்தனை நன்மைகளையும் இனி நீ பெறுவாய். நல்ல விடியல் உதயமாகிவிட்டது. சந்தோஷம் துளிர்விட ஆரம்பித்து விடும். இனி வரும் நாட்கள் நீ நம்ப முடியாத துவக்கமாக இருக்கும். உன் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் விடை கிடைத்து கொண்டே இருக்கும். நடக்கப் போகின்ற நிகழ்வுகள் அனைத்தும் என்னுடைய சக்தியை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். முருகனுடைய துணை உனக்கு முழுவதுமாக வருவதால் உன் விருப்பங்கள் சட்டென நிறைவேறிவிடும். யார் மீதும் எந்த ஒரு கோபமும் உனக்கு வேண்டாம். பகைமை உணர்ச்சி யார் மீதும் எழாதபடி பார்த்துக்கொள். நடக்கும் நிகழ்வுகளுக்கு காரணம் உண்டு, அர்த்தம் உண்டு என்பதை தெரிந்து சற்று அமைதியாக இரு. எல்லாம் உன் வசமாக உனக்கு சாதகமாக முடியும். உனக்கு எதிராக இருந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு சாதகமாகும். உன்னை எள்ளி நகையாடியவர்களுக்கு மத்தியில் நீ மிகவும் சிறப்பாகவே வாழ்ந்து காட்டப் போகின்றாய். உன் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை வருத்தங்களும் தீர்ந்துவிடும். மனபாரங்கள் அத்தனையும் குறைந்துவிடும். கர்மாக்கள் அழிந்ததால் இனி வரும் நாட்கள் மிகவும் சுகம் நிறைந்ததாக இருக்கும். நேர்மறையான சிந்தனைகளோடு எப்பொழுதும் இரு. உன் வாழ்க்கை பாதையை சீரமைக்க எல்லா வகையிலும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். நல்லதை நடத்தி கொடுப்பேன்.